சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்று பூக்கள், இந்த பூக்களின் மருத்துவ குணங்கள் என்ன, நாம் எப்படி பயன்படுத்தினால் என்ன நோய்கள் தீரும் என்பதை சொல்கிறேன். முதல்ல வெள்ளை தாமரை மொட்டு, வெண்தாமரை மொட்டு, மூன்றே மூன்று மொட்டுக்கள். வாரத்தில் 3 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே அந்த இதழ்களை பிச்சு மென்று சாப்பிட்டு தண்ணி குடித்தா போதும். காலையில் வெறும் வயிற்றுல இதய நோய்கள் வராமல் தடுக்கும். அடுத்து செம்பருத்தி பூ, இது அனைவருக்கும் தெரிஞ்சது தான். ஒற்றை அடுக்கு செம்பருத்தி ஒரு 10 பூக்களை நம்ம மென்று சாப்பிடணும் வாரத்தில் 2 நாள். இது இரத்த விருத்திக்கும் ஆகும், இதயத்துக்கும் நல்லது. அடுத்து ஆவாரம் பூ. ஆவாரம் பூ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பச்சையாகவும் கலெக்ட் பண்ணி பயன்படுத்தலாம், காய்ந்த நிலையிலும் வாங்கி பயன்படுத்தலாம். சர்க்கரை நோய்க்கு சிறப்பானது. ஒரு டீ போல் வைத்து குடிக்க வேண்டும். எவ்வளோன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அதனுடைய பவுடரோ அல்லது 10 பூக்களுடைய காய்ந்த பூக்களோ பச்சை பூக்களோ, மஞ்சள் நிறமாக இருக்கும் ஆவாரம் பூ, போட்டு கொஞ்சம் டீ தூள் அதில் போட்டு நாம் கொதிக்க வச்சு வடிகட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து டெய்லியும் சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை உள்ளவங்க. சர்க்கரை இல்லாதவங்க வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டா சர்க்கரை நோய் வருவதை அது தடுக்கும். அடுத்து ரோஜா பூ, இதை எப்படி சாப்பிடுவது? அதாவது 3 ஃப்ளவர்ஸ் நம்ம நாட்டு ரோஜா அப்படியே மென்று சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கல்கண்டு 2 டீஸ்பூன் 3 பூக்களோட இதழ்களை நம்ம பிசைஞ்சு 1 மணி நேரம் வச்சிருந்து அதை ரோஜா குழுக்கந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம் வாரத்தில் 2 நாட்கள். இதனால் நீர்க்கடுப்பு, உஷ்ணம், சீதபேதி வராது. அடுத்து பூவரசம் பூ, இது உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. பூவரசம் பூவை நம்ம காய வச்சோ பச்சையாவோ அரைச்சி படர்தாமரை, சொறி, இந்த கழுத்தெல்லாம் கருப்பாக வர்றது, பிளாக் ஷேடு வர்ற இடத்துலலாம் எங்கெல்லாம் தோல் கருப்பாக இருக்கோ பூஞ்சைகள் இருக்கோ அந்த இடத்துக்கு இந்த பூக்களை அப்படியே நம்ம பசுமையாக இருந்தால் அரைச்சி தடவிக்கலாம். அப்படி இல்லைன்னா காய்ந்ததாக இருந்தால் நாம் அதை நல்லெண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை தடவலாம் வாரத்தில் 3 நாட்கள். அடுத்தது முருங்கைப்பூ ஆண்மைக்கு நல்லது. முருங்கைப்பூ அதே போல தான். அதாவது பசும்பாலில் ஒரு 15 பசுமையான முருங்கை பூக்களை ஒரு 100 ml பாலில் போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை சேர்த்து வாரத்தில் 3 நாட்கள். இது ஆண்மைக்கானது. அடுத்தது வேப்பம்பூ ரசம். பொதுவாக வேப்பம்பூ காய்ந்த நிலையிலும் பயன்படுத்தலாம், பசுமையாகவும் பயன்படுத்தலாம். நாம் சாதாரண ரசம் வைக்கிற மாதிரியே வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு, இப்போ ஒரு 200 ml ரசம் இருக்குன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பம்பூ காய்ந்த நிலையிலேயோ பசுமையாக போட்டு சாப்பிட்டா குடல் புழுக்கள், வயிற்றில் இருக்கிற அத்தனை அமீபியாசிஸு, ரத்த சுத்திக்கும் அரிப்பு சொறி வராது. அடுத்தது தூதுவளை பூ. இந்த தூதுவளை பூ மட்டும், அந்த இலைகள் அல்ல, தூதுவளை பூவை மட்டும் பறித்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நெய் விட்டு வதக்கி வாரத்தில் 3 நாட்கள் சாப்பிட்டா ஆண்மைக்கு நல்லது. அடுத்தது வெள்ளை இருக்கும் பூ. இது விஷம் என்று நினைப்பார்கள், விஷம் அல்ல. இந்த வெள்ளை இருக்கும் பூவை உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. இந்த வெள்ளை இருக்கும் பூவை பொறுத்த வரைக்கும் தண்ணியில் போட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை அரிப்பு சொறி படை உள்ள இடங்களை கழுவலாம். அடுத்தது தும்மல் என்றாலே தும்மைப்பூ.
தும்பப்பூவை பறித்து, தும்பைப்பூ வெண்மையாக கிடைக்கும், பெரியவங்களுக்கு தெரியும். தும்பைப்பூவை நல்லெண்ணெயில் போதுமான அளவுக்கு ஒரு அளவுக்கு சொல்கிறேன், அதாவது ஒரு 10 பூ அளவுக்கு போட்டு ஒரு 50 ml நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த எண்ணெயை மூக்கில் 3 சொட்டு விட்டு நுகரலாம். இது தும்மல், சைனஸ், மூக்கால ஒழுவுறது கட்டுப்படுத்தும். அடுத்து நித்திய கல்யாணி பூ, இது வேற உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. ஒரு துணியில் ஒரு 10 பூக்களை மடித்து கண்ணில் வச்சு கட்டின்னு அந்த துணியை கட்டணும். அந்த பூ வந்து கண்ணில் படக்கூடாது. கண் குளிர்ச்சி, கண் சிகப்பு, கண் புகைச்சல் போகும். அடுத்தது பூலா பூ ஒன்று உண்டு, சிறுகண் பீலைன்னு பேர். இது மாட்டு பொங்கலுக்கு நெத்தியில் அந்த மாட்டுக்கு கட்டுவாங்க. இதை தெற்கு பகுதிகளில் மதுரை சைடெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கண் பூலாம்பூ அப்படிம்பாங்க. நாங்கள் மருத்துவத்தில் சிறுகண் பீலை, சாதாரண நம்ம வடக்கு மாவட்டங்களில் பூலாப்பூ. இது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு 200 ml தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டா கிட்னி கல் வராது, நீர்க்கடுப்பு நீங்கும். அடுத்தது முக்கியமானது மல்லிகைப்பூ வைப்பாங்க லேடிஸு. ஏன் வைக்கிறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதோட அதை நுகர்ற ஆண்களுக்கு ஆண்மை மிகும், பெண்களுக்கு கர்ப்பப்பை வலிமை பெறும். முக்கியமாக மல்லிகைப்பூன்றது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அடுத்த முக்கியமானது செங்காந்தல் பூன்னு என்று உண்டு, அது கலப்பை கிழங்கு. இது வந்து தேனி, திண்டுக்கல் மாவட்டத்தில் விளைய வச்சு இது மருத்துவத்துக்கு அனுப்புகிறாங்க. புற்றுநோய்க்கே இது மருந்தாக அமையுது செங்காந்தல் பூ. அடுத்தது மகிழம்பூ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். மகிழம்பூ நாம் பயன்படுத்துறது எளிது. ஒரு 10 பூ இதழ்களை போட்டு 100 ml தண்ணி விட்டு காய்ச்சி வடிகட்டி நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டோம்னா முக்கியமானது தும்மல், ஜலதோஷம் தீரும். இது இல்லாமல் இதையே வாய் கொப்பளிக்கணும். எப்படின்னா வெறும் மகிழம்பூ, அதில் நாட்டு சக்கரை சேர்க்கக்கூடாது. மகிழம்பூ பிச்சு ஒரு 10 பூக்கள் அளவுக்கு போட்டு 100 ml தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதை நாம் கொப்பளிச்சு வந்தாலே, திரிபலாச்சூரணத்தை கொப்பளிக்கிறத விடவே மகிழம்பூ காய்ச்சின தண்ணியை கொப்பளிச்சா பல்வலி, பல் கூச்சம், பல் அழுக்கு, கிருமிகள் கண்டிப்பாக அழியும். அடுத்தபடி முக்கியமானது ரோஜா பூவே நம்ம இப்போ பயன்படுத்தலாம். ரோஜா பூக்களை ஒரு 10 பறித்து போட்டு கற்கண்டு போட்டு பிசைஞ்சு நம்ம குல்கந்து மாதிரி சாப்பிட்டா மலம் ஃப்ரீயாக போகும். ஆசனவாய், அதை வெளிக்கு போகிற வழியில் இருக்கிற எரிச்சல், மூளைச்சூடு கண்டிப்பாக குறையும்.